நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி, பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியிட்டிருக்காங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறையில். சரிங்களா? இது வந்து பட்ஜெட்டில் அறிவித்தது போல் அதற்குண்டான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? மிக மிக முக்கியமான தகவல். விவரங்களை பார்ப்போம். அரசு துறைகளில் காணப்படும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு குறைவு பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறை வெளியிட்ட அரசாணை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசு துறைகளில் காணப்படும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்களை சிறப்பு ஆட்சேர்ப்பு முகாம் மூலம் நிரப்பப்படும் என ஆளுநர் உரையில் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? ஆளுநர் உரையில் அறிவித்ததுக்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஆதிதிராவிடருக்கு எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு, சரிங்களா? ஆதிதிராவிடர்களுக்கு எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு இடங்களும், பழங்குடியினருக்கு பாருங்கள் எஸ்டிக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தொம்பது இடங்களும் என மொத்தம் பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு கண்டறியப்பட்ட குறைவு பணியிடங்களை தமிழ்நாடு அரசு அரசு பணியாளர் சட்டம் மற்றும் வழிமுறைகளை பின்பற்றி தேவைக்கேற்ப சம்பந்தப்பட்ட துறைகளில் தெரிவு முகமை மூலம் நிரப்ப செயல்படப்பட வேண்டும் என முடிவு செய்து அரசாணை இடுகிறது. சரிங்களா? அதில் எஸ்டிக்கு எவ்வளோ எஸ்சிக்கு எவ்வளோ அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. அதன்படி அனைத்து துறைகளும் தொகுதி ஆ ஆ இ மற்றும் இ வாரியாக காணப்படும் குறைவு பணியிடங்களை அத்தொகுதியில் கீழ்நிலையில் உள்ள நேரடி நியமன பதவிகளில் நியமிக்க வேண்டும். மேலும் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடங்களில் காணப்படும் குறைவு பணியிடங்களை அப்பதவிகளிலேயே நியமனம் மேற்கொள்ளலாம். தொகுதி வாரியாக கண்டறியப்பட்ட குறைவு பணியிடங்களை அத்தொகுதியில் உள்ள கீழ்நிலையில் உள்ள நேரடி நியமன பதவியில் நியமிக்கும் பொருட்டு துறைத் தலைவர் தலைமையிலான குழுவினை உருவாக்கி அத்தொகுதியில் காணப்படும் குறைவு பணியிடங்கள் மற்றும் காலி பணியிடங்கள் போன்றவற்றினை கணக்கில் கொண்டு ஆய்வு செய்து உரிய செயல் ஆணை தெரிவு முகமை சம்பந்தப்பட்ட துறைகளால் வழங்கப்பட வேண்டும். சரிங்களா? இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா, எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கிறாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து முக்கியமான செய்தி பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு போஸ்ட் வந்து ஆதி திராவிட பழங்குடியின நலத்துறையில் நிரப்ப போகிறாங்க. சரிங்களா? அதில் எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, சரிங்களா? வெகு விரைவில் அந்தந்த துறைகளில் ஏற்படக்கூடிய எஸ்சி எஸ்டி காலி பணியிடங்களையும், சரிங்களா, நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவல் அடுத்தடுத்த செய்திகளில் இருக்குது. சரிங்களா? மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ தான் அரசாணை ஒவ்வொன்றா வெளியிட்டு வராங்க. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்து. சரிங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்ட்டு. நல்லதே நடக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நன்றி.